அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று 17/7/2025 வியாழக்கிழமை காலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். நாசிக் மார்க்கெட் 20 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை 200 முதல் 300 ரூபாய் இரண்டாவது ரகமும், 300க்கு மேல் 400 ரூபாய் முதல் தரமான தக்காளியும் விற்றுள்ளது. நேற்றைய விட நாசிக் மார்க்கெட் சற்று வீக்காக தெரிகிறது என்பதை அறியவும். அடுத்தபடியாக மதனப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 200 முதல் 400 வரை மூன்றாவது ரகமும், 400க்கு மேல் 550 600 வரை இரண்டாவது ரகமும், 600க்கு மேல் 720 வரை டாப் தற்போது வரை சென்றுள்ளது காலை 9 மணி அளவு வரை என்பதை அறியவும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.